அழகான மனைவி, அன்பான துணைவி.
இருவருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை.
எத்தனை வருட காதல்?
வருட காலம் ஒரு 10 வருடம்.
எத்தனை வருஷம் லவ்? மறக்க முடியாத கிஃப்ட்டுகள் ஏதாச்சும் தந்திருக்கிறா?
கிஃப்டா?
ஓ,
ரெண்டு பேரும் தான் வச்சதா? அவரும் சமைச்சு தந்தீங்க. அவருக்கு சகலதும் பிடிக்கும்.
சாராயம் இல்லை, சகலதுண்டா. தூரத்தில் கண்ட உடனே உங்களுக்கு ஏதாச்சும் மனசில் பாடல்கள் ஏதாச்சும் தோணிருக்கா? ஃபஸ்ட்டுக்கு வரக்குள்ள ஒரு நாளை கடக்கிறதே ஒரு யுகத்தை கடக்கிற மாதிரி இருக்குமா? சில பாடல் வரிகள் இருக்குது.
நிமிஷங்கள் ஒவ்வொன்றும்
இதெல்லாம் டூ மச்சா இல்லை?
டூ மச்சா? ஓகே, அதை விடுவோம். அப்படின்டா இப்போ வர
அழகான மனைவி, அன்பான துணைவி, அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில, சரசங்கள் பயில, மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளில் நேசம் ஒரு கோடி, செஞ்சம் எனும் வீணை பாடுதே தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன், ஸ்ருதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன்.
இங்கே பார்க்கணும், போனது பாருங்களா. இப்படி போட்டு அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ரெண்டு பேரும் தனிமையாக வீசிட்டாங்க. என்ன பேசுறது தெரியாது.
சிரிக்க தானே வேணும்.
முதல்ல போயிட்டு
கொஞ்சம் போட்டு ஐயா, நீங்கள் மஞ்சளோட போடுங்க ஐயா.
எல்லாம் நடக்கும்.
ஓகேண்ணே. ஓகே.
குடிச்சிக்கிட்டு பண்ணி.
ரூபன் அனுராதா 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 என்ன அனுராதா என்ன அனு அனு ரூபன் அனு இருவருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை நாங்கள் kuchchiice டீம் சார்பாகவும் நிழல் ஸ்டுடியோ சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு அன்றைக்கு பார்த்தோம்னா ரூபனை நம்ம வேட்டி ஒன்று எடுத்து நம்ம இப்போ வந்து அனுராதாட்ட 2-3 கேள்வியில் கேட்போம். அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு கதை கேட்டால் நம்ம பின்னால் இருப்போம். கேமரா பின்னால் நான் பாருங்க, மைக்கை கொடுத்துட்டு வாங்க. இந்தாங்க இந்த மைக்கை பிடிங்க, உள்ளே கொடுங்க. வாங்க.
சரி, உங்களோட லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லுங்கள்.
லவ் ஸ்டோரி சொல்கிறது என்ன, பல வருடமாக தான் லவ் பண்ணி தெரியும்.
இல்லை, இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்த டைம் எப்படி இருந்தது? எங்கே பார்த்த நீங்கள்?
எங்கே பார்த்தோம்? நம்மளை வரலாம்.
எரிவிலுக்கு வந்ததா?
வெயிலுக்கு வந்த தாட்டை போட்டான் கிளாஜி கிளாஜி வந்தது.
எத்தனை வருட காதல்?
வருட காலம் ஒரு 10 வருடம்.
எத்தனை வருஷம் லவ்?
14.
14? அண்டை மாப்பிள்ளை 10 சொன்னார்.
மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த தருணத்தில் எப்படி இருக்குது உங்களுக்கு?
சின்ன ஒரு சந்தோஷம் உண்டு.
ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்குதா ரெண்டு பேருக்கும் இடையில?
வாழ்க்கையில் சுவாரஸ்யம் சம்பவம்டா நம்மளால் ஒரு கத்தாரை எடுத்து காட்டி ரெண்டு சுவாரஸ்யம் ஒன்று காட்டி அடுத்த என்ன கல்யாணம்.
அவங்களுக்கு சுவாரஸ்யம் ஒன்று காட்டுறீங்க. அதாவது திருமணத்துக்கு முதலே கட்டாருக்கு எடுத்தீங்க.
ஓ,
அது வந்து உங்களுக்கு திருமணமாக முதல் கூட்டிட்டு போயிட்டார் தானே? அப்போ உங்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கை இருந்தது?
நம்பிக்கை.
நம்பிக்கையான வாழ்க்கை என்று சொல்ல போறீங்களா?
ம்.
எப்படி அவங்க அந்த அந்த தருணத்தை எப்படி அவங்களோட பகிர்ந்து கொண்டாங்க?
அடுத்த ஒரு அது அவங்க இல்லாத சந்தோஷம் உண்டு அவங்க உணர்ந்து வந்தாங்க.
ஓகே, இந்த காதல் நாளில் ஏதாச்சும் உங்களை மறக்க முடியாத கிஃப்ட்டுகள் ஏதாச்சும் தந்திருக்கிறா?
கிஃப்டா?
ஓ,
அவரே ஒரு கிஃப்ட் தான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த பதில் உண்மையை சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆனால் இருந்தாலும் மறக்க முடியாத ஏதாச்சும்.
மறக்க முடியாத கிஃப்டண்டா ஃபாரின் போனது.
அவங்களுக்கு தெரியாமல் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் வச்சுக்கிங்களா?
சர்ப்ரைஸ் இல்லை, நம்ம போகிற வீதி சர்ப்ரைஸ் போகிற இன்னும் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க அவங்களுக்கு?
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
இத்தனை வருடத்துக்கும் இப்போ ஃபஸ்ட் டைம் அவள் ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி தந்திப்பா தானே?
அவன் டெய்லியாக கிஃப்ட் வாங்கி தரான். வருடத்துக்கு ரெண்டு இல்லை தெரியும் தானே.
இல்லை, டெய்லி அண்ட் இல்லை, இப்போ ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கும். ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருப்பா, உங்களை மறக்க முடியாத, வாழ்க்கையில் மறக்க முடியாத ஏதாச்சும்.
மறக்க முடியாத கிஃப்டெல்லாம் சொல்லல.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
உலக காலத்துக்கு ஏதோ எப்போ ஏதாச்சும் கட்டாரில் வச்சு சமைச்சு கொடுத்துருக்கீங்களா?
கத்தாரில் சமைச்சு தானே கொடுத்த போகிற அவங்கள சமைச்சு தந்து
அப்போ அங்கே வச்சு நீங்கள் சமையல் என்ன
சமையலும் கடையும் தான் அவங்களும் சமைச்சு தந்தவங்க. உதவி சொல்லக்கூடாது.
எப்படி இருந்தது அவங்களோட சமையல்? எப்படி இருந்தது?
அவங்களோட சமையல் இங்கேயே நம்ம வச்சுட்டு சாப்பிட்டானே போகிற எல்லாம் ஒரு டேஸ்ட் தான்.
இல்லை இல்லை, இங்கே சமைச்சதுக்கு சாப்பிட்டதுக்கும் அங்கே சமைச்சு சாப்பிட்டதுக்கும் ஏதாச்சும் வித்தியாசங்கள்? இப்போ அங்கே இருந்து கேட்கல தனி இருந்துப்பீங்க.
டிஃப்ரெண்ட்டு கூட தானே. நம்மட கையால் போயிட்டு சாமான் எல்லாம் பண்ணி வந்து சமைச்சு உண்டா அப்படி தெரியும் தானே.
ம்.
அவருக்கு நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்களா அங்கே, இல்லை அவர் உங்களுக்கு சமைச்சு தந்தவரா?
ரெண்டு பேரும் சமைச்சதா? அவரும் சமைச்சு தந்தீங்க.
அவரும் சமைச்சு தந்தார், நீங்களும் சமைச்சு கொடுத்தீங்க. உங்களுக்கு ஃபேவரட்டான ஃபுட்டு என்ன, சாப்பாடு என்னன்னு சொல்லுங்கள் கொஞ்சம்.
இப்படியா?
ஆனால் கட்டாரில் இது கிடைக்கிற சாத்தியம் இல்லை, உங்களோட ஏரியாவுக்குள்ள நிறைய கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். சொல்லுங்க.
ஃபேவரட்டுன்னு சொன்னால் என்னத்தை சொல்கிறேன்?
சாப்பாடு என்ன நிறைய ஒரு 50 ஓடிக்கிற
இல்லை, வித்தியாசமாக ஏதாச்சும் சாப்பாடுகள், ஃப்ரைட் ரைஸ் அண்டை கேட்ட இடத்துல ஒரு ஆள் பிரியாணி சொன்னேன், என்ன பிரியாணி சொன்னாங்க.
சரி
அப்போ உங்களுக்கு
நமக்கு இது என்ன தயிரிஞ்சு வந்தானா பிடிக்கும்.
தயிரும் சோறும், அவக்கு
அவைக்கும் அப்படி தான்.
தயிரும் சோறு தானே?
ம்.
ஃபேவரட் அப்படியேண்டா நூடுல்ஸ் பிடிக்கும்.
நூடுல்ஸ்.
செஞ்சு தந்திருக்காரு.
அடுத்து
செஞ்சு தந்திருக்கிறாரு.
உங்களுக்கு நூடுல்ஸ், அவருக்கு?
அவருக்கு சகலதும் பிடிக்கும்.
சாராயம் இல்லை, சகலதுண்டா. அது என்னடா நாங்கள் தூரத்தில் இருக்கிறாள், நீங்கள் கதைக்கிற உண்மையிலே விளங்குது இல்லை, அதனால் அப்படி அவருக்கு விளங்கிருக்கலாம். ஆனால் வந்து அவர் ஒரு ஃபேவரட் ஃபுட் ஒன்று சொல்லியிருந்தவர். ஆனால் நம்மட ஆ தயிர், அடுத்து
அவருக்கு தயிர் பிடிக்கும். தயிர் தயிரும் சோறும்.
ஃபஸ்ட்டு லவ் அவங்க சொன்னவங்களா நீங்கள் சொன்னீங்களா? லவ்
நம்ம நாங்கள் சொல்கிறேன்.
சரி, இப்போ ஃபஸ்ட்டுக்கு யார் லவ் சொன்னேன்?
அதுதான்.
அவர் தானா?
இப்போ ஃபஸ்ட்டுக்கு சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணித்தாவா?
சே கொஞ்ச நாள் போனதுக்கு ஆப்ஷன் பண்ணாங்க.
எங்கே வெளிநாடு போனது ப்ரா?
இல்லை இங்கே இருக்கலான்.
ஆ,
உங்களோட காதலை வந்து வந்து அவர் சொல்லக்குள்ள நீங்கள் உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்களா?
ஓ,
உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்களா?
இங்கே நிற்கக்கூட நீங்கள் லவ்வை சொன்னீங்க.
ம்.
லவ்வை சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணலை. நீங்கள் போனது அப்புறம் யார்கிட்ட சொல்லி அக்செப்ட் பண்ணேன்?
என்னடா சொன்ன ஃபோன் மூலமாக
அப்போ நீங்கள் ஃபோன் நம்பரெல்லாம் அதுக்கு முதல்ல பகிர்ந்து கொண்டு வந்தீங்க.
வந்து வந்துட்டோம்.
எப்படி ஃபோன் நம்பர் கொடுக்கக்குள்ள வாங்கி எடுத்துதாங்களா இல்லை?
ஆல்ரெடி இருந்தானே ஒரே இடத்த வாங்கி எடுக்கிற
அப்போ எப்படி நீங்கள் லவ் பண்ணுறீங்க? எப்படி நீங்கள் அப்போ சொந்தக்காரங்களா ஏற்கனவே?
சொந்தக்காரர்கள் தானே.
எப்படி லவ் சொன்னவர் கொஞ்சம் சொல்லுங்களா?
ஃபோனில் தான்.
ஃபோன்லையா? உங்களோட நம்பர் அவர்கிட்ட இருந்ததா இல்லை அவர் உங்களோட நம்பர் தந்ததா?
ஃபோனே இல்லை எனக்கு. என்னட்ட ஃபோன் இல்லை, வீட்டில் இருந்தது.
வீட்டில் இருந்தது. ரூவன் பிரபு, அடுத்து நான் ரூவன்ட்ட நாங்கள் வாரோம். சரி, நீங்கள் உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்க. இப்போ ஏற்கனவே நீங்கள் சொந்தம் என்ன, சொந்த பந்தம்.
இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட ஒய்ஃபுக்கு பிடிச்ச கலர் என்ன?
ப்ளூ.
Blue. Blue colour.
ம்.
உங்களுக்கு பிடிச்சது?
ப்ளூ.
உங்களும் ப்ளூ தானா?
ம்.
இவரை லவ் பண்ண கொள்ள இவரை இப்போ தூரத்தில் கண்டிருப்பீங்க. இப்போ எங்கள் கிளாஸுக்கு போன டைமில் பார்த்து நீங்கள், இல்லை வீட்டை வர டைம்லையும் பார்த்துருப்பீங்க, கிளாஸுக்கு போன டைமில் இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ தூரத்தில் கண்ட உடனே உங்களுக்கு ஏதாச்சும் மனசில் பாடல்கள் ஏதாச்சும் தோணிருக்கா?
அப்படியெல்லாம் இல்லை,
மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும்.
இல்லை, தூரத்தில் அவர் பார்க்கல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அவரை நினைச்ச ஒரு பாட்டை நீங்கள் முணுமுணுத்திருக்க மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. படிக்கிற வயசு தானே, பாட்டெல்லாம் வரல.
ஆனால் படிக்கிற வயசில் லவ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஒரு பாட்டை நீங்கள் நினச்சி பார்க்கல. பார்த்து
அப்படி
அப்போ திரும்பவும் wedding முடிச்சது போகிற ஐடியா இருக்குதா?
இந்தியாவுக்கு போகிற ஐடியா ஒன்று இருக்கு.
திரும்பவும் போகிறா இந்தியா ரெண்டு பேரும்.
ஓ இந்தியாவுக்கு. ம்.
இப்போ 16ஆம் தேதி கல்யாணம் கட்டக்கில் காதல் கனவா உன்னை கைவிட மாட்டேன், இது சத்தியம் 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 பண்ணுனீங்களா?
ம்.
அப்படி ஏதாச்சும் இல்லையா?
இல்லை,
இவருக்கு இப்போ ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து, உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து இடைக்கலால் ஏதாச்சும் உங்களோட மனஸ்தாபங்கள் வந்து ஏதாச்சும் சம்பவங்கள் இருக்குதா?
நிறைய வேடிக்கை.
நிறையவே இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு இவரை விட்டு போகணுமென்ற ஏதாச்சும் ஐடியாக்கள் வந்ததா?
இல்லை.
அப்படி இல்லை. எத்தனை நாள் இப்போ சண்டை பிடிச்சி எத்தனை நாள் அப்படி பிரிஞ்சு இருந்துருக்கீங்க கதைக்காம? பிரிஞ்சண்டா ஏற்கனவே?
ரெண்டு பேருமா?
ஆ ஓ,
ரெண்டு பேருமா? ரெண்டு பேரும் கதைக்காம ஒரு 9 நாள் இருந்திருக்கோம்.
9 நாளா?
First time.
இதுதானே பெரிய கேப். அந்த நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது? நரக வேதனை அனுபவிச்ச நீங்களா?
அப்படி ஒரு வேதனை ஒன்றும் இல்லை. அது
இப்போ வரையும் அப்படி ஒன்றும் இல்லையா?
என்ன சிறிய ஒரு கேப் தானே, அந்த அளவுக்கு ஒரு வேதனை எப்படியும் சண்டை பிடிச்சாலும் ஒரு 1 வீக்கால சரியாயிரும்.
அப்போ நீங்கள் அதாவது அந்த ஒரு நாளை கடக்கிறது லவ் இல்லை அப்படி இல்லை. இப்போ ஃபஸ்ட்டுக்கு வரக்குள்ள ஒரு நாளை கடக்கிறதே ஒரு யுகத்தை கடக்கிற மாதிரி இருக்குமா? சில பாடல் வரிகள் இருக்குது.
நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும், நீ என்னை நீங்கிச் சென்றாலே.
அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு 9 நாள் எவ்வளோ காலம்
9 நாள் இப்போ அவள் 9 நாள் பேசாமல் இருந்து மற்ற அந்த ஃபோன் இதில் போட்டோ அதில் பார்த்து அதனால் கொஞ்சம் தெரியும் தானே.
உங்களுக்கு ஸ்டேட்டஸ் போடுவா என்ன?
ஸ்டேட்டஸ் போடுறது.
ஆனால் நீங்கள் இந்த லவ்லையும் படித்து கெம்பஸுக்கு போயிருக்கீங்க. ஆனால் இதனால இந்த பெண் பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
லவ்வர் பக்கம் இருக்க நம்மட கரியர் முக்கியம் தானே.
கட்டாயமாக. இப்போ எங்களுக்காக ஒரு பாடலுக்கு ஒரு அபிநயம் ஒன்று செஞ்சு காட்டுவீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து?
இதெல்லாம் டூ மச்சா இல்லை.
டூ மச்சா? ஓகே, அதை விடுவோம். அப்படின்னா வேற பார்த்த உடனே ஒரு பாட்டு ஒன்று உங்களுக்கு தோணலை? உண்மையிலே தோணலை இப்போ வரையும் உங்களுக்கு? இப்போ வரையும்
அப்படியெல்லாம் இல்லை.
அப்படி இல்லையா? சரி, இதுக்கு மேலே நாங்கள் உங்களை காய்ச்சி உங்களை டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஓகே, இருவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.